சர்வதேச நார்வே தமிழ் திரைப்பட பதினைந்தாம் ஆண்டு விருதிற்கு தேர்வு செய்யப்பட்ட படங்கள் அறிவிப்பு மற்றும் வீரத்தின் மகன் திரைப்படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக திரு ரோபோ சங்கர், திரு போஸ் வெங்கட், நார்வே தமிழ் திரைப்பட விழா இயக்குனர் திரு வசீகரன் சிவலிங்கம் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அதான் அயோத்தி ரிலீஸ் ஆகி இந்த மார்ச் மூணோட ஒரு வருஷம் முடிய போகுது. அஹ் கிட்டத்தட்ட நான் அயோத்திக்காக ஒரு ஐம்பது அறுபது அவார்டு வாங்கியிருப்பேன் இது வரைக்கும். ஸோ அதோட நீட்சியாக இப்போ வந்து நார்வே ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் சிறந்த சமூக சிந்தனைக்கான விருது, ப்ளஸ் வந்து பிரீத்தி அஸ்ரானி ஹீரோயின் அவங்களுக்கு சிறந்த நடிகைக்கான விருது, ரெண்டு விருது கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விழாவில் கலந்துக்கிட்டது அஹ் ரொம்ப மகிழ்ச்சி. வசீகரன் சாருக்கும் இந்த விழா அமைப்பினருக்கும் நன்றி. Thank you.